Sir, E D enforcement டைரக்டருக்கு இன்னொரு பேர் இருக்குது, நிஜ பேர் எக்ஸ்டார்ஷன் டைரக்டரேட். பாஜக கட்சியோட அது வந்து ஹெச்ஆர் மற்றும் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், நிதி கொண்டு வருது, அப்புறம் ஆளுங்களை சேர்க்கிறது. அது செந்தில் பாலாஜி சொல்லிட்டார். எதனாலனா வந்து பாஜக வந்து டைவர்ட் பண்ணுறாங்க, பட்ஜெட் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறதுனால பட்ஜெட்டுக்கு முத நாளே வந்து ரா ரூ பிரச்சனையை ஆரம்பித்தாங்க. அது செல்லுபடியாகல, மக்களுக்கு அகைன்ஸ்டாக போகுதுன்னு உடனே இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே எப்படி அது ஆயிரம் கோடி ஊழல்னு தெரியும்? இடியும் அண்ணாமலையும் தொடர்பில் இருக்காங்களா? அண்ணாமலைக்கும் அரசாங்கத்துக்கு என்ன சம்பந்தம்? அவர் இடி அதிகாரியா? கிடையாது. இது வந்து இடிக்கு பவர்ஸ் நிறையா இருக்கிறதுனால குற்றமே செய்யலினாலும் யாரை வேணாலும் கொண்டு போய் ஜெயிலில் வைக்க முடியும். ஜெயிலில் வச்சுட்டு இவங்க வந்து ஊழல்வாதி ஊழல்வாதி ஊழல்வாதின்னு சொல்ல வேண்டியது. அவங்க கையில் கோதி மீடியா இருக்கிறனால கோதி மீடியா வந்து ஊழல்வாதி ஊழல்வாதி. இந்த டெம்ப்ளேட்டை இங்கே மட்டும் பண்ணல, எப்படி எக்ஸாமில் காப்பி அடிச்சாச்சும் பாஸ் பண்ணலாங்கிற மாதிரி எப்படியாச்சும் நம்ம எதிரியை தூக்கி ஜெயிலில் போட்டாச்சும் நம்ம ஜெயிக்க முடியுமான்னு பார்க்குறாரு. இருபத்தி நாலில் பண்ணாங்க, தோத்தாரு, திருப்பியும் தோப்பாரு. அண்ணாமலை விவசாயி விவசாயிங்கிறான். ஆனால் விவசாயிக்கும் அண்ணாமலைக்கு என்ன சம்மந்தம்? அவங்க அப்பா வந்து நூறு ஏக்கர் மேலே வச்சிருக்காரு. எந்த விவசாயி கால்ஃப் விளையாடுறான்? எந்த விவசாயி அஞ்சு லட்ச ரூபா வீட்டில் இருக்கான்? எந்த விவசாயி பிஸ்னஸ் கிளாஸில் போகிறான்? எந்த விவசாயி மாதம் பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணுறான்? சொந்த வாழ்க்கையை பற்றியே பொய் சொல்கிறவன் எப்படி மக்களுக்காக நல்லது செய்வார்? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உலகத்தில் வந்து கிரைம் இல்லாமல் கொலை கொள்ளை இல்லாமல் எந்த இடமுமே கிடையாது. உலகத்திலேயே பீஸ்ஃபுல்லான இடம்னு கேட்டால் நார்வே. டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா நார்வேல தினம் தினம் ஒரு கொலை நடக்குது. ஆனால் அந்த ஒரு கொலையை மட்டுமே அங்கே இருக்கிற நியூஸ் சேனல் எடுத்து சர்க்குலேட் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன தெரியுமா ஆகும்? நார்வேல கொலையாக நடந்துட்டு இருக்குன்னு மக்கள் நினைப்பாங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர், திமுக I T wing மாநில துணைச் செயலாளர் Salem Dharanidharan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டாஸ்மார்க் ஊழல் ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லி தமிழ்நாடு பாஜக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இந்த அரசுக்கு எதிராக பல்வேறு கேள்விகளை கேட்குறாங்க. அமலாக்கத்துறை பல்வேறு இடங்களில் ரைடு நடத்தி ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ணுறாங்க. இது சம்பந்தமாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டமன்றத்தில் சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. இந்த ரைடு வந்து ஒரு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ரைடு. அண்ணாமலை சொல்கிறாரு, அதுக்கு அடுத்த நாளே ரைடு வருது. இந்த அரசின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லாதனால அவங்களுடைய ஒரு ஏவல் துறையை வச்சு இந்த மாதிரி ரைடு பண்ணி ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அது எடுபடாது அப்படின்னு சொல்லி அவர் சட்டமன்றத்தில் சரமாரியான கேள்விகளை முன்வைக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு இன்னொரு பேர் இருக்குது, நிஜ பேர் எக்ஸ்டார்ஷன் டைரக்டரேட். அதுக்கு பாஜக கட்சியோட அது வந்து ஹெச்ஆர் மற்றும் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், நிதி கொண்டு வருது, அப்புறம் ஆளுங்களை சேர்க்கிறது. இடி ரைட் நடத்தி பிளாக்மெயில் பண்ணி அவங்கள பாஜக கட்சியில் ஆளுங்களை சேர்த்துறாங்க. அதே மாதிரி காசு கொண்டு வருது பாஜக கட்சிக்கு. நம்ம இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கேம் அப்பயே பார்த்தோம், எப்படி எப்பப்பெல்லாம் இடி ரைட் நடக்குதோ அதுக்கும் ஒரு வாரம் கழிச்சு அந்த இடி ரைட் நடத்தப்பட்ட நிறுவனங்கள் பாஜக காசு கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு நான் கேட்குறேன். அது இண்டிபெண்டன்ட் ஏஜென்சின்னு சொல்கிறாங்கல்ல, அரசியல் சம்மந்தம் இல்லாமல் நடக்கிற ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் சொல்கிறாங்க. அப்படின்னா நான் கேட்குற முதல் கேள்வி, அண்ணாமலை என்பவருக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே எப்படி அது ஆயிரம் கோடி ஊழல்னு தெரியும்? இடியும் அண்ணாமலையும் தொடர்பில் இருக்காங்களா? அண்ணாமலைக்கும் அரசாங்கத்துக்கு என்ன சம்மந்தம்? அவர் இடி அதிகாரியா? கிடையாது. ஸோ அண்ணாமலைக்கு எப்படி சொல்லலாம்? ரெண்டாவது கேள்வி, இடி வந்து ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னா ஆல்ரெடி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கணும், அதை தான் விசாரிக்க முடியும். இங்கே எந்த எஃப்ஐஆரை காட்டுறாங்க? எந்த எஃப்ஐஆருமே இது வரைக்கும் சொல்லல. ஆயிரம் கோடின்னு எப்படி சொல்கிறாங்க? மூணாவது கேள்வி, ஆயிரம் கோடின்னு எப்படி சொல்கிறாங்க? ப்ரூஃப் இருக்கா? அது டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்களா? கேட்டால் சொல்லல. நாலாவது கேள்வி, சரியா, சிஏஜி அறிக்கை யார் கீழ்? சிஏஜி யார் கீழே வருது? ஒன்றிய அரசுக்கு மேலே. சிஏஜி போன வருஷம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. என்ன பற்றி? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரலில் சாரி அறிக்கை கொடுத்துருந்தாங்க. எஸ்பி வேலுமணி துறையில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடியில் ஊழல் நடந்திருக்கு, அது ஆயிரக்கணக்கான கோடி இழப்பீடு ஏற்பட்டிருக்கு. ஸ்கேம் எப்படி பண்ணாங்கன்னா, ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேரில் ஒவ்வொரு ஊருக்கும் ஆயிரம் கோடி வந்தது, கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி வந்தது. இதில் முக்காவாசி டெண்டர் வந்து எஸ்பி வேலுமணியோட அண்ணனுக்கே கொடுக்கப்பட்டது, அண்ணனுக்கு சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கே கொடுக்கப்பட்டது. எப்படி கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டால், இப்போ டெண்டர்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அப்ளிகேஷன் போட்டால் போதாது, யார் கம்மியாக கோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் டெண்டர் கொடுப்பாங்க. ஸோ இப்போ எஸ்பி வேலுமணி டிபார்ட்மெண்ட் என்ன நடந்ததுன்னா, இந்த கம்ப்யூட்டரை ட்வீக் பண்ணிட்டாங்க. அதனால் ஒரே அந்த கம் அது குறிப்பிட்ட ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து டெண்டரை போட்டால் மட்டும்தான் போட முடியும். ஸோ எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டெண்டரையுமே எஸ்பி வேலுமணியோட தம்பிக்கு சொந்தமான நிறுவனமும் அவருக்கு இன்னும் அவரோட இன்னொரு நிறுவனமான ரெண்டு நிறுவனங்கள் தான் அப்ளிகேஷனே போட்டிருக்காங்க. அதில் எல்லாமே வந்து அது ஒரே ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அவுட் சைட் பார்ட்டிசிபேஷனே இல்லை. இதனால ஒரு ஒரு ஒர்க் நூறு கோடி கொடுக்க வேண்டிய ஒர்க் நூற்றி முப்பது கோடி கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் கோடியில் முடிக்க வேண்டிய வேலையை பதிமூணாயிரம் கோடி செஞ்சிருக்காங்க. உதாரணம் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கு. பாருங்க, எல்லா டெண்டருக்குமே அந்த டைம்ல எஸ்பி டிபார்ட்மெண்ட்ல எல்லா டெண்டருமே ஒரே கம்ப்யூட்டர் ஐபி அட்ரஸ் இருந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. இப்போ இங்க ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னா அந்த கம்ப்யூட்டர்ல மட்டும் நீங்க டெண்டர் போட்டால் மட்டும் தான் டெண்டர் போட முடியும், மற்றவங்களால போட முடியாது. ஸோ ரெண்டுமே ஒரு கம்பெனி ஏபின்னு ரெண்டு கம்பெனி இருக்குன்னா எல்லா டெண்டருமே ஏ அவார்டாக இருக்கு, பி வந்து சப்போர்ட்டிங் டெண்டர், ஏன்னா ரெண்டு மினிமம் ரெண்டு பேர் இருக்கணுங்கிறதுனால. ஸோ இதை ஏன் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணல? இதுக்கு நம்ம சிஏஜியே சொல்லியிருக்காங்க, இதுக்கு எஃப்ஐஆர் இருக்கு, ஏன் இன்வெஸ்டிகேட் பண்ணல? அதிமுக காலகட்டத்தில் நம்மளோட ஜிடிபியில் வர வேண்டிய வருமானமே ரெண்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இந்த கேள்வி இதான் நாலாவது கேள்வி. இந்த கேள்வி ஏன் ஏன் இந்த நாலு கேள்விக்கு இடி முதல்ல பதில் சொல்லிட்டோம்.
இப்போ செந்தில் பாலாஜி ஏன் குறிவைக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது அவரே சொல்றாரு, எந்த இந்த ஆட்சியின் மீது எந்த குறையுமே சொல்ல முடியாத நிலை இருக்கிறதுனால இந்த போன்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில வராங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை, அது செந்தில் பாலாஜி சொல்லிட்டார். எதனாலனா வந்து பாஜக வந்து டைவர்ட் பண்ணுறாங்க, பட்ஜெட் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறதுனால பட்ஜெட்டுக்கு முத நாளே வந்து ரா ரூ பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க. அது செல்லுபடியாகல, மக்களுக்கு அகைன்ஸ்டாக போகுதுன்னு உடனே இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்தாங்க. சாரி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஆயிரம் கோடின்னு சொல்கிற விஷயத்தை கொண்டு வந்தாங்க. எதனால அப்படின்னா மக்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டில் இருக்கிற சிறப்பம்சங்கள், நிதி நிலைமையை சரி செஞ்சிருக்கோம், வருவாய் பற்றாக்குறையை குறைச்சிருக்கோம், டெட் டு ஜிடிபி ரேஷியோ நம்ம வருமானத்தில் என்ன சதவீதம் கடன் அதை குறைச்சிருக்கோம். அதே மாதிரி எண்ணற்ற திட்டம், மகளிருக்கு திட்டங்கள், இளைஞர்களுக்கு திட்டங்கள், இதெல்லாம் வந்து மக்களுக்கு போய் சேரக்கூடாது. தொழில்துறையில் இருக்கிற என் இந்தியாவே காணாத அளவுக்கு வியந்து பார்க்குற அளவுக்கு திட்டங்கள். எப்படி செமிகண்டக்டர் ஹப்பா ஏ ஆசியாவிலே தமிழ்நாடு ஆகணும்னு ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்கோம். அந்த நாலேஜ் பார்க், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் மனசு மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால பாஜக செஞ்ச சதி இது, இந்த ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறது. அதனால் இதுக்கு வந்து நாங்கள் பயப்பட மாட்டோம். அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கொங்கு மண்டலத்தை ரொம்ப சிறப்பாக கையாளுறார். அதிமுக கோட்டையாக இருந்த கொங்கு பெல்ட்டில் ஒரு சீட்டு கூட இந்த தடவை யாரால அதிமுகவிலையும் சரி பாஜகவிலையும் சரி ஜெயிக்க முடியல. உள்ளாட்சி தேர்தலுமே படுதோல்வியை சந்திச்சாங்க. செந்தில் பாலாஜி இருந்தால் அண்ணாமலைக்கு தெரியும் இந்த நம்மளால் இந்த தடவை டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு. ஆல்ரெடி கரூரில் தோத்தாரா? அரவக்குறிச்சி கரூர் மட்டும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் தோத்தாரா? திருப்பி தேர்தலையும் தோப்பார். எவ்வளோதான் தோத்துட்டே இருப்பார். அதனால அவர் வந்து எப்படி எக்ஸாமில் காப்பி அடிச்சாச்சும் பாஸ் பண்ணலாங்கிற மாதிரி எப்படியாச்சும் நம்ம எதிரியை தூக்கி ஜெயிலில் போட்டாச்சும் நம்ம ஜெயிக்க முடியுமான்னு பார்க்குறாரு. இருபத்தி நாலில் பண்ணாங்க, தோத்தாரு, திருப்பியும் தோப்பார். இப்போ நான் ஒரு கேட்குறேன், ஏன் உங்கள் யூடியூப் சேனலில் அண்ணாமலையை பற்றி போட மாட்டேங்கிறீங்க? அண்ணாமலை விவசாயி விவசாயிங்கிறான். ஆனால் விவசாயிக்கும் அண்ணாமலைக்கு என்ன சம்மந்தம்? அவங்க அப்பா வந்து நூறு ஏக்கர் மேலே வச்சிருக்காரு. இந்தியாவில் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீதம் விவசாயிகள் நூறு ஏக்கர் கீழே தான். அவரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. ஐபிஎஸ் அதிகாரினா இந்தியாவில் இருக்கிற ஒரு எலீட்டான ஆளுங்க. எப்படி வந்து கர்நாடகாவில் ஒரு அன்லிமிட்டெட் பவர் இருந்தது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிடுவார், கால்ஃப் தான் விளையாடுவார். அங்கே சாதாரணமாக முப்பது லட்ச ரூபா கொடுத்து முப்பது வருஷம் வெயிட்டிங்லேருந்து மெம்பர்ஷிப் கிடைக்கிற கால்ஃப் கிளப்பில் கொடுத்து ஒரே வருஷத்தில் மெம்பர் ஆகிறாரு. அவர் குழந்தைங்க அஞ்சு லட்ச ரூபாய் மேலே ஃபீஸ் இருக்குது ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஆனால் விவசாயி நான் எனக்கு ஒன்றுமே இல்லாத ஆளுங்கிறார். எப்படி நீங்கள் ஃப்ரீ ரன் கொடு கொடுக்குறீங்க அவருக்கு? நான் கேட்குறேன், அவருக்கு ஈஸியாக பங்களா மட்டுமே நாலு லட்ச ரூபா வாடகை மாதம். அவருக்கு மாதம் செலவு பதினஞ்சு லட்ச ரூபா. ஃப்ளை ஃப்ளைட்னா பிஸ்னஸ் கிளாஸில் தான் போகிறாரு. டெல்லிக்கு போகிறதுனா நான் பாதி இடத்து ஒன்று பிஸ்னஸ் கிளாஸில் நாற்பதாயிரரூபா டிக்கெட் கொடுத்து தான் போகிறாரு. சொகுசு வாழ்க்கையை வாழ்கிறாரு. மாதம் அவர் அவர் தனிப்பட்ட செலவு மட்டுமே பதினஞ்சு லட்சம் இருபது லட்ச ரூபா. ஆனால் விவசாயிங்கிறாரு, நீங்களும் நம்புறீங்க. ஆனால் நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும்? எந்த விவசாயி கால்ஃப் விளையாடுறான்? எந்த விவசாயி அஞ்சு லட்ச ரூபா வீட்டில் இருக்கான்? எந்த விவசாயி பிஸ்னஸ் கிளாஸில் போகிறான்? எந்த விவசாயி மாதம் பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணுறான்? இல்லை எந்த ஐபிஎஸ்ஸாக கருதுறவங்க சாதாரண மக்களா இல்லை சமூகத்தில் ஒரு எலிட்டான மக்களா? இந்த கேள்வியை கேட்கணும். ஆனாலும் இந்த கேள்வியை கேட்டிங்கன்னா எல்லாமே விட அவர் சொல்கிறது பொய்ன்னு இருக்கும். ஸோ சொந்த வாழ்க்கையை பற்றியே பொய் சொல்கிறவன் எப்படி மக்களுக்காக நல்லது செய்வார்? நான் வந்து காசு இருக்கவங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, படிச்சிருக்கவங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, சரிங்களா? அவங்க தொழிலதிபர்கள் அரசியலுக்கு வரவேணாம்னு சொல்ல, எல்லாரும் வரலாம். ஆனால் மக்களுக்கு நல்லது செய்யணும். அதுக்கு முக்கியம் என்ன, உங்களால் நல்லது செய்ய முடியுமா முடியாதுக்கு உங்களுக்கு எத்திக்ஸ் இருக்கா இல்லையா? உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கா இல்லையா? பொய் சொல்லாமல் இருக்கமா இல்லையா? ஆனால் பார்த்தீங்கன்னா மனசாட்சியும் கிடையாது, எது எடுத்தாலும் பொய். அப்படி இருக்கிற ஒரு மக்களுக்கு எப்படி நல்லது செய்வார்? என்ன வேணாலும் சொல்லி ஆட்சிக்கு வரலாம்னு நினைப்பார், என்ன வேணாலும் சொல்லி கார்பரேட்டுக்கு உதவி செய்யலாம் தான் நினைப்பார். இப்போ இந்த டாஸ்மாக் ஊழலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இங்கே இருக்கிற ஆல்கஹால் நிறுவனங்கள், மதுபான நிறுவனங்கள் அண்ணாமலை அவர்களுக்கு காசு கொடுத்துருக்காங்க. அதை வந்து இதுலேயே வந்திருக்கு. செந்தில் வேலுங்கிற ஒரு ஊடகவியலாளர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அவர் எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தார். முதல் விஷயம். ரெண்டாவது, தேர்தல் பத்திரம் மூலமாக இங்கே இருக்கிற எல்லா ஆல்கஹால் நிறுவனங்களும் ஒன்றிய பாஜக அரசுக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக காசு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ இருக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழல் கட்சிங்கிறது பாஜக தான். ஏன்னா தேர்தல் பத்திரத்தை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. எந்த கட்சிக்கு யார் என்ன காசு கொடுக்குறாங்கன்னு பாஜகவுக்கு மட்டும் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. மக்களுக்கும் என்ன கார்பரேட் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்ல தேவையில்லை. அதை உச்சநீதிமன்றம் தான் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணணும், அது இருக்கக்கூடாதுன்னு சொன்னாதான் அது போச்சு. அப்படின்னா இவங்களோட ஊழல், பாஜகவோட ஊழல் கட்சி உலகத்தை பார்க்க முடியுமா? இவங்க ஊழலை பற்றி பேசலாமா? எல் இந்தியாவில் இருக்க எல்லா கட்சிகளுக்கும் தேர்தல் பத்திரம்ல என்ன காசு வந்ததோ அதோட பத்து மடங்கு பாஜகவுக்கு மட்டுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் அஜித் பவார் மேலே அவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு, இடி சமன் பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் வந்திருக்கு. அவர் கட்சியில் இருக்கிற பிரஃபுல் பட்டேல் மேலே சொத்துக்களெல்லாம் வந்து முடக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பாஜக கட்சியில் சேர்ந்த உடனே உடனே ஒரே வாரத்துக்குள்ளார கே ரெண்டு கேஸுமே ட்ராப் ஆகப்படுது. எப்படி? வெஸ்ட் பெங்காலில் இன்னொரு அரசியல்வாதி இருந்தார், அவரை இடி அரெஸ்ட் பண்ணுறாங்க ஷிட் ஃபண்ட் ஸ்கேமில். அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஜெயிலில் போகிறாரு, பாஜகவில் சேர்றாரு, கேஸ் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுது. திருப்பி பாஜக விட்டு திரிணாமுல் காங்கிரஸ் சேர்றாரு, இடி வந்து அவர் மேலே கேஸை போட்டு திருப்பி தொந்தரவு பண்ணுறாங்க. அப்படின்னா நான் பாஜக இருந்தால் ஒரு சட்டம், பாஜக என்ன ஒரு சட்டமா? இப்போ நேயர்களுக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லணும், இடியோட வரலாறை சொல்லணும். இடி எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது, பிஎம்எல்ஏ ஆக்ட் ஏன் ஸ்ட்ரென்தன் பண்ணாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்று ட்வின் டவர் அட்டாக் அமெரிக்கா நடந்தது. அதுக்கப்புறம் வந்து உலகம் ஃபுல்லாக ஐநா சபையில் கூடி funding for terrorism and drugs இதை வந்து கட்டைல் பண்ணணும், இதை வந்து நிறுத்தணும், அதனால் ஒரு ஸ்ட்ராங்கான சட்டம் தேவை. சாதாரண சட்டத்தால் வந்து தீவிரவாதிகளையோ இல்லை பெரிய ட்ரக் கார்டல், சவுத் அமெரிக்கா தென் அமெரிக்காவில் இருக்கிற ட்ரக் கார்டல்ஸோ நம்மளால் நிறுத்த முடியாதுங்கிறதுனால தான் இடிக்கு வந்து இடி மாதிரி எல்லா நாடுகளையும் ஒன்று உருவாக்கணும். ஸோ ஸோ இடி உருவானது அந்த சட்டம் மூலமாக தான், பிஎம்எல்ஏ மணி லாண்ட்ரிங்கை தடுக்கிறதுக்கு. ஆனால் இந்த இடி வந்து தீவிரவாதிகளை தடுக்காமல், ட்ரக்ஸ் இந்தியாவுக்குள்ளே வரதை தடுக்காமல் வேறு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை உலகத்தில் இருக்க எல்லா ஜனநாயக நாடை பொறுத்த வரைக்கும் பெயில் தான் normal, jail is an exception. Investigation முடிஞ்சு பியாண்ட் the doubt நீங்கள் குற்றம் பண்ணியிருக்கீங்கன்னு ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் ஜெயிலில் போட முடியும். ஆனால் தீவிரவாதிகள்லாம் இந்த ஓட்டை வச்சு தப்பிச்சிட்றாங்க அப்படிங்கிறது தான் இடி ஆக்டுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து தீவிரவாதின்னு யாரோ நினைக்கிறீங்க இல்லை ட்ரக் கார்ட்டல் யாரோ இன்வால்வ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அவங்கள நீங்கள் பிடிச்சிட்டு போயிட்டு ஜெயிலில் போட்டுடலாம், அவங்க குற்றம் செய்யலன்னு அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். ஸோ இது வந்து போலீஸ் ஆக்ட்லேயே வராது, இடி ஆக்ட் வந்து போலீஸ் ஆக்ட்லேயே வராது, இது மணி பில்லில் வரும். அதனால தான் இடியே ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கீழே வருது. இடி இன்வெஸ்டிகேட்டிங் போலீஸ் கிடையாது, அதிகாரிகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ்.
Most I A S officers. So இதில் வந்து எப்படின்னா, இந்த தீவிரவாதிகள் ட்ரக்ஸ் கார்ட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், ட்வின் டவர் அட்டாக் மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ உங்கள் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா உங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிடலாம். நீங்கள் போய் ப்ரூவ் பண்ணணும் நான் சுத்தமாக குற்றமே செய்யலைன்னு. ஆனால் ரெகுலர் போலீஸ் கேஸை நீங்கள் கொலையே செஞ்சுருந்தீங்கன்னா கூட போலீஸ் தான் உங்களை ப்ரூவ் பண்ணணும் நீங்கள் குற்றம் செஞ்சிருக்கீங்க செய்யலைன்னு. அது வரைக்கும் நீங்கள் நிரபராதி, அது வரைக்கும் நீங்கள் பெயிலில் இருக்கலாம். இங்கே பெயில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஆனால் ஜெயிலில் போட்டால் நீங்கள் குற்றவாளின்னு ஆயிராது, இடியும் ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ இந்த பா இதை வந்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சிறப்பாக தான் நடந்துட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக வந்ததுக்கப்புறம் இந்த இடியை வந்து எதிர்க்கட்சி தலைவர்களை முடக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. கிராக் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கூட இப்போ இந்த விவாதத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி எழுப்பினேன், என்ன நினைக்கிறீங்க இடியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால், இடி வந்து பாஜக கட்சிக்கு ஒரு உதவுற ஒரு நிறுவனமாக தான் எல்லாரும் கருதுறோம் கருதுறாங்க அப்படின்னு கிராக்கே சொல்லுது. அதுக்கப்புறம் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கேஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பத்து மடங்கு அதிகம். அதில் கன்விக்ஷன் ரேட் வாங்கி தந்திருக்காங்கன்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு கே கேஸுக்கு தான் கன்விக்ஷன் ரேட் வாங்கி தந்திருக்காங்க. பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கீழே தான் கன்விக்ஷன் ரேட். அதுவும் தொண்ணூற்றி ஒன்று சதவீதம் கைது செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் எதிர்கட்சி அரசியல்வாதிகள். எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு அமைச்சரை ஏதோ ஒரு ஸ்கேம் சொல்லி கைது செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கன்விக்ஷன் வாங்கி தர முடியுதா? இல்லை. கோர்ட் என்ன சொல்கிறாங்க? உச்சநீதிமன்றம் மூணு நாலு வாட்டி கொடுத்துருக்காங்க, இது பழிவாங்கும் நடவடிக்கையில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஈடுபடக்கூடாது அப்படின்னு ஒரு தடவை இல்லை நாலு தடவை வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, உச்சநீதிமன்றம். அது இல்லாமல் இடி ஆஃபீஸர்களே லஞ்சம் வாங்கி மாட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அன்கித் திவாரிங்கிறவர் மதுரையில் இருந்த ஒரு தொழிலதிபரை மிரட்டி உங்களெல்லாம் கைது செய்வோம்னு சொல்லி மூணு கோடி தரணும்னு சொல்லி இருபது லட்சம் வாங்கிட்டார். நம்மளோட டிவிஏசி காவல்துறை அந்த நோட்டில் கெமிக்கல்ஸை வச்சு அவரோட கே அவரோட காரில் கேமரா வச்சு அவரை கையுங்காலமாக பிடிச்சாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க, ஜெயிலில் இருக்கார் இப்போ. அதே மாதிரி ஜெய்ப்பூரில் இடி அதிகாரிகள் சிட் ஃபண்ட் ஸ்கேமில் காசு கேட்டு இருபது லட்சம் லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டாங்க. இது அந்தந்த மாநில அரசு பிடிச்சது. வேடிக்கை என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிபிஐயே வந்து ரெண்டு இடி அரசு ஆஃபீஸரை குஜராத்தில் கைது பண்ணியிருக்காங்க, தொழிலதிபர்கள் வந்து உங்களை கைது செய்ய போகிறோம் அப்படின்னு மிரட்டினதுனால. ஸோ இடியை முதல்ல க்ளீன் அப் பண்ணணும். இடியே வந்து ஒரு ஊழல் மிக்க ஒரு ஒரு ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷன் வந்து ஒன்று சொல்கிறாங்கிறதுனால நம்மளால வந்து எதையுமே ப்ரூஃபாக சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ தமிழ்நாடு அரசு இப்போ டாஸ்மார்க் நிறுவனம் வந்து ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அமலாக்கத்துறைக்கு இதில் அதிகாரம் இல்லை, இதில் வந்து எந்த அனுமானத்தின் அடிப்படையில் இவங்க ஆயிரம் கோடி சொல்கிறாங்க, அதனால் இந்த விசாரணை நடத்த இடைக்கால தடை உத்தரவு போடணும்னு சொல்லி ஐ டாஸ்மார்க் நிறுவனம் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க.
ம்
அரசு தலைமை வழக்கறிஞர் வாதாடுறாரு. இது எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
கண்டிப்பாக வந்து உயர் நீதிமன்றம் வந்து நமக்கு நீதி கொடுப்பாங்க. அதான் நான் சொல்லிட்டேன், சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு வச்சுருக்கவங்கள வந்து அமலாக்கத்துறை வந்து கைது செஞ்சாங்க. ஸோ அமலாக்கத்துறையோட வேலை அன்அக்கௌண்டட் கேஷ், அது எதுக்காக பண்ணணும்? ட்ரக்ஸ் டெரரிசம் ரிலேட்டடாக அன்அக்கௌண்டட் கேஷ் மணி லாண்ட்ரிங் நடக்குதுன்னா இங்கே டாஸ்மாக்கில் நம்ம எல்லா டெண்டரையுமே அமைச்சர் சொன்ன மாதிரி ஆன்லைன் மூலமாக ஓப்பன் டெண்டர் வச்சு யார் கம்மியாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இதில் வந்து எங்கே மணி லாண்டரிங் நடந்திருக்கு அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஆதாரம் கொடுக்கணும். ஆனால் இடிக்கு பவர் நிறையா இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, எங்கே வேணாலும் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். அவங்க பாட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க, யாரையோ பிடிச்சி உள்ளார போடலாம். ஏன்னா அவங்க தானே ப்ரூவ் பண்ணி ஆகணும். போ அதை வச்சு துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, ஊடகமும் அவங்க கையில் இருக்கிறதுனால, எல்லா ஊடகமும் அவங்க கையில் இருக்கிறனால மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா குற்றம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்தாவே போதும், இல்லை கோ போலீஸுக்கு வந்து கூ இன்வெஸ்டிகேஷன் கூட்டு போனால் போதும், குற்றவாளின்னு முடிவு பண்ணிடுவாங்க. தீர்ப்பு அஞ்சாறு வருஷம் கழிச்சு வருவாங்க நிரபராதின்னு. இது நம்ம எங்கே பார்த்தோம், டூ ஜியில் பார்த்தோம். டூ ஜியில் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி, எழுபத்தி ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடினாங்க. கடைசியில் பார்த்தா அப்படி ஊழலே நடக்கல. நம்ம அமைச்சர்கள் ஒரு வருஷம் ஜெயிலையும் இருந்தாங்க கொஞ்சம். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்து பதினொரு வருஷம் ஆயிடுச்சு, அந்த கேஸ் எங்கே போச்சு? எங்கேயுமே போகல. இதுதான் பிரச்சனை. இது வந்து இடிக்கு பவர்ஸ் நிறையா இருக்கிறதுனால குற்றமே செய்யலினாலும் யாரை வேணாலும் கூட்டு போய் ஜெயிலில் வைக்க முடியும். ஜெயிலில் வச்சுட்டு இவங்க வந்து ஊழல்வாதி ஊழல்வாதி ஊழல்வாதின்னு சொல்ல வேண்டியது. அவங்க கையில் கோதி மீடியா இருக்கிறனால கோதி மீடியா வந்து ஊழல்வாதி ஊழல்வாதி. இந்த டெம்ப்ளேட்டை இங்கே மட்டும் பண்ணல, இந்த டெம்ப்ளேட்டை வந்து டெல்லியில் பண்ணாங்க, சத்தீஸ்கரில் பண்ணாங்க, ராஜஸ்தானில் பண்ண பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் பண்ணாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது, எல்லா மாநிலத்துலையும் பண்ணுறதான். இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தெரியும். இது வந்து ஆனால் இப்போ இடிக்கும் வந்து நிறையா சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா கோர்ட் வந்து கேள்வி கேட்குறாங்க, இதை நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் விண்டிக்டிவ்னஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடாது, அரசியல் போட்டிக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்கறதுனால அவங்களுக்குமே வந்து இந்த விஷயத்தில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து சார் மணி லாண்டரிங் இருக்கணும், ஆல்ரெடி ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். எஃப்ஐஆர் போட்டால் தான் இடி வர முடியும். இடி வந்து எங்கேயுமே திடீர்னு இப்போ இங்கே இருக்க என்னை வந்து விசாரிக்க முடியாது. ஆல்ரெடி ஒரு கேஸில் எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் ப்ராக்ரஸ் ஆகி அந்த எஃப்ஐஆரில் வந்து மணி லாண்டரிங் நடந்திருக்கு அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இடி வர முடியும். அது முப்பது லட்சத்துக்கு மேலே இருக்கணும். அதுவும் டாஸ்மாக்கில் டிவிஏசி போட்ட கேஸ் எல்லாமே வந்து அதிமுக காலகட்டத்தில் போட்ட கேஸ். இது அஞ்சாவது கேள்வி வச்சுக்கோங்க. ஸோ அப்புறம் அதிமுக அமைச்சர்களையும் விசாரிச்சிருக்கணும்ல, அதிமுகவில் யார் டாஸ்மாக் யார் கீழே இருந்ததோ அவங்கள விசாரிச்சிருக்கணும். ஏன் விசாரிக்கல? முதல்ல அங்கே தான் போயிருக்கணும்.
தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஒரே கொலை கொள்ளை. காலையில் டிவியை போட்டால் எங்கேயாவது கொலைங்கிற செய்தி தான் வருதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இன்றைக்கி சட்டமன்றத்தில் அமளியில் ஈடுபடுறாங்க. சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கே நடந்தாலும் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்கன்ட்டு வெளிநடப்பு பண்ணுறாங்க. அதுக்கு முதல்வர் சொல்கிறாரு, தைரியம் இருந்தால் நான் சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு முதல்வரும் பதில் கொடுக்குறாரு. இந்த தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
சார், எடப்பாடி பழனிசாமிலாம் வாயை திறந்து பேசக்கூடாது. தமிழ்நாடு இந்தியாவிலே ஒரு சிறந்த மாநிலத்தை வந்து சீரழிச்சு குரங்கின் கையில் கொடுத்த பூமாலை மாதிரி சீரழிச்சு நாசமாக்கினார். நிதி நிலைமையிலையும் சரி, நிதி வருவாய் மிகுந்த மாநிலமாக விட்டுட்டு போன தமிழ்நாட்டை வருவாய் பற்றாக்குறை மைனஸ் அறுபதாயிரத்தை விட்டார். அதே மாதிரி ஒரு பசுமை பூங்கா தமிழ்நாடை கொலை குற்றம் மிகுந்த மாநிலமாக விட்டுட்டு போனார். தமிழ்நாடு காவல்துறையே கிட்டத்தட்ட அஃபிஷியல் டேட்டா படி பதினஞ்சு பேரை சுட்டு கொலை செஞ்சாங்க. அன்அஃபிஷியல் படி டேட்டா நம்பர் முப்பது நாற்பது இருக்கலாம். அது கேட்டால் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு மோசமான ஆட்சியை நடத்தினார். ஆனால் நாம் நம்ப ஆட்சி எடுத்ததுக்கப்புறம் சட்ட ஒழுங்கு ரொம்ப ரொம்ப முன்னேறி இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உலகத்தில் வந்து கிரைம் இல்லாமல், கொலை கொள்ளை இல்லாமல் எந்த இடமுமே கிடையாது. உலகத்திலேயே பீஸ்ஃபுல்லான இடம்னு கேட்டால் நார்வே. டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா நார்வேல தினம் தினம் ஒரு கொலை நடக்குது. ஆனால் அந்த ஒரு கொலையை மட்டுமே அங்கே இருக்கிற நியூஸ் சேனல் எடுத்து சர்க்குலேட் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன தெரியுமா ஆகும்? நார்வேல கொலையாக நடந்துட்டு இருக்குன்னு மக்கள் நினைப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் கொலை நடக்குதுன்னா அதில் பன்னெண்டாயிரம் கொலை பாஜக ஆள்ற, பதினஞ்சாயிரம் கொலை பாஜக ஆள்ற மாநிலங்கள் மட்டும்தான் நடக்குது. ஒரு நாளைக்கு யூபி பீகாரில் வந்து பன்னெண்டாயிரம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு? ஒரு நாளைக்கு நாற்பது கொலை ஆர் அட்டம் டு மர்டர். அதை ஏதாச்சும் நியூஸ் சேனல் எடுத்து போடுறாங்களா? எடுத்து போடுறாங்களான்னு கேட்குறேன். நாற்பது கொலைகள் நடக்குது சார் உத்தரப்பிரதேசில் என்சிஆர்பி டேட்டா படி. ஏன் எடுத்து போடுறது இல்லை? ஸோ மீடியாவை அவங்க கையில் வச்சுக்கிட்டு ஒரு இன்சிடென்ட் ஒரு வாரத்தில் நடந்தால் கூட தமிழ்நாட்டில் வந்து அதை ஆம்ப்ளிஃபை பண்ணி காமிக்கிறதுனால நாம் அப்படி நினைக்கிறோம், சரிங்களா? ஆனால் உண்மையை எடுத்துக்கிட்டால் நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் மர்டரும் சரி, ட்ரக் யூஸ், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாமே குறைஞ்சிருக்கு, சரிங்களா? எல்லாமே டேட்டா படி குறைஞ்சிருக்கு. இதை நான் சொல்லலை. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி New Indian Express, Times of India, Hindu எல்லாமே கோட் பண்ணாங்க. அஃபிஷியல் ஒன்றிய அரசு டேட்டா வச்சு, நம்ம டேட்டா வச்சு இல்லை. ஆனால் இவங்க வந்து எப்படின்னா வந்து இன்டெப்த்தாக மக்கள் வந்து கவனிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நிதிநிலை மோசமாச்சுன்னு சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. நிதிநிலை முன்னேறி இருக்குது, சட்டம் ஒழுங்கு முன்னேறி இருக்குது. இப்போ நான் பேசும்போது நீங்கள் நான் அந்த டேட்டாவை அனுப்புனா அதையும் உங்கள் யூடியூப்பில் போடுங்க. டேட்டா நம்ம டேட்டாவில் தான் பேசணும். One plus one equal to two, சரிங்களா? அது உண்மை. அதே மாதிரி எஃப் கொலை நடந்தால் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகும். இந்தியா ஃபுல்லாக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகுது. அந்த எஃப்ஐஆர் வச்சு கம்பைல் பண்ணி எங்கெங்கெல்லாம் குற்றங்கள் குறைஞ்சிருக்கு, அதிகரிச்சிருக்குன்னு ஒரு டேட்டாவை ஒன்றிய அரசே வெளியிடுறாங்க, என்சிஆர்பி டேட்டா. அந்த டேட்டா பொய் சொல்லுமா? பொய் சொல்லாது. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, அண்ணாமலையும் சரி அதிமுகவும் சரி லோக்கலில் ஆளுங்களை வச்சுக்கிட்டு பாஜகவுக்கு இருக்கிற பணபலத்தையும் மீடியா பவரையும் வச்சுக்கிட்டு அது ஒரு சி ஒவ்வொரு இன்சிடென்ட் எடுத்து ஆம்ப்ளிஃபை பண்ணுறாங்க. அதனால நாங்கள் வந்து நிகழ்ச்சி இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கும், திராவிட முன்னேற்ற கழக அரசு எதுவும் பண்ணாது அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு சம்பவம் நடக்கும் போதும் நாங்கள் வந்து அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, அந்த சைடில் இருக்கிற காவல் அதிகாரிகளை மாற்றி அவங்கள சஸ்பென்ஷன்லையும் போட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம். இந்த திருநெல்வேலி விஷயம் பார்த்தீங்கன்னா உடனே ஒரே நாளில் பிடிச்சாச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் கைது செஞ்சாச்சு. அந்த மாதிரி வந்து யா யாரையுமே தப்பிக்க விடுறது இல்லை. இனிமேல் எந்த குற்றங்கள் குறைஞ்சிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறோம். அதனால தான் தொடர்ந்து குற்றங்கள் குறைஞ்சிட்டே இருக்குது. ஆனால் ஒரு கொலை கொள்ளை கூட நடக்காத சமுதாயமாக உலகத்தில் எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டால் எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். உலகத்திலே பீஸ்ஃபுல்லான நாடு நார்வே இருக்கா? இல்லை. ஸ்வீடன், டென்மார்க், அங்கே எல்லாமே நடந்து தான் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு அரசாங்கம் மினிமைஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறது தான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலே பெண்களால் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு பீஸ்ஃபுல்லாக நடந்து போக முடியும். ஒன்றிய அரசு ரேங்கிங் படியே safest city to live for women in India. பெண்கள் வந்து ராத்திரிலையும் சேஃபாக போயிட்டு வர த மாநிலம்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு சென்னை தான் வந்து சிட்டிஸில் டாப் ஆகுது. டியர் டூ சிட்டிஸ் அஞ்சு டாப் ஃபைவ் பிளேஸஸ் தமிழ்நாட்டில் இருக்க இடங்கள் தான் பிடிச்சிருக்கு. கோயம்புத்தூர், ஈ சேலம், மதுரை, திருச்சி. ஸோ அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால் வந்து இவங்க ஒரு இன்சிடென்ட் ரெண்டு இன்சிடென்ட் ஆம்பிளிஃபை பண்ணுறதுலாம் வந்து நம்ம அதுக்கு பெருசாக பொருட்படுத்தணும்னு இல்லை. நம்ம மக்களுக்கு உண்மையை எடுத்துகிட்டு போய் சொல்லுவோம்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.